ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சின்ன வெங்காயத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நரம்பு தளர்ச்சி, கைகால் நடுக்கம், உடல் பலகீனம், உடல் அசதி, உடல் சோர்வு, மந்தம், இந்த மாதிரி சரியாக வந்து சரியாகிறதுக்கு ஒரு அருமையான வீட்டு வைத்தியம் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தவறான உணவு பழக்க முறை, புகையிலை, சிகரெட், மது பழக்கத்தினால ஆண்மை குறைபாடு பிரச்சனையினால ரொம்ப பேர் வந்து கஷ்டப்படுவீங்க. ஆண்மை குறைபாடு பிரச்சனைகளுக்கு அறிகுறி என்ன அப்படின்னா கைகள் நடுக்கம், உடல் சோர்வு, உடலில் பலமே இல்லாமல் இருக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா ஆண்மை சக்தி இல்லைன்னு தாங்க அர்த்தம். இதை போக்கத்தான் நம்ம இன்னைக்கு அருமையான வீடியோ பார்க்குறோம். நாம் இன்னைக்கு பயன்படுத்த போகிற ரெமடி வந்து ஆண்மை குறைபாடு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஆண்மை குறைபாட்டை போக்குறதுக்கு சிறந்த பொருள் இந்த சின்ன வெங்காயங்க. கடுகு சிறுத்தாலும் காரம் குறை குறையாது அப்படின்ற பழமொழி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி அளவில் வந்து சிறியதாக இருந்தால் கூட மிகப்பெரிய நன்மை செய்ய வல்லது சின்ன வெங்காயங்க. இந்த சின்ன வெங்காயத்தில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. உடல் சூட்டை வந்து குறைக்கும், ஆண்மை குறைபாட்டை தடுக்கும். சர்க்கரை நோய் வர்றதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா உடல் சூடு தாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமே இந்த உடல் சூடு தான். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யும், செரிமான சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்ய வல்லது இந்த சின்ன வெங்காயம். மூளைக்கு நல்ல சுறுசுறுப்பையும் ஆரோக்கியமாகவும் செயல்பட வைக்கிறதுக்கு நல்ல ஞாபக சக்தியும் வந்து அதிகரிக்கும் இந்த சின்ன வெங்காயம் சாப்பிட்றதுனால. ரத்தத்தில் உள்ள சர்க்கரை சர்க்கரை மற்றும் உப்போட அளவை வந்து குறைக்கும். சின்ன வெங்காயத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் சர்க்கரையோட அளவு வந்து குறையிறது. அது மட்டும் இல்லைங்க, நிறைய மருந்து மாத்திரைகளை வந்து போட்டதுனால பக்க விளைவுகள்னால கஷ்டப்படுவீங்க. இந்த சின்ன வெங்காயம் சாப்பிட்டீங்க அப்படின்னா டெய்லி ஒரு அஞ்சு வந்து சாப்பிட்டு பாருங்கள், பச்சையாகவே சாப்பிட்டு பாருங்கள், மருத்துவ கழிவுகள் எல்லாமே வெளியேறிடுங்க. இப்போ நரம்பு தளர்ச்சிக்கு சின்ன வெங்காயத்தை எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் உரித்து எடுத்துக்கோங்க. அப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக இல்லைன்னா கூட கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக கூட வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்க நாலஞ்சு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிங்களா, அது அந்த வெங்காயம் மூழ்கிற அளவுக்கு வந்து தேன் ஊற்றிக்கோங்க. தேன் ஊற்றி வெங்காயமும் தேனும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா அதை ஊறணும். தேனும் வெங்காயமும் வந்து நல்லா ஊறணும். ஊறினதுக்கு அப்புறமா தான் அதை பயன்படுத்தணும். ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்புறமா வந்து இதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணுங்க. அப்புறமா நைட்டு சாப்பிட்டதுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடணும். நல்லா மென்று உமிழ்நீரோடு சேர்த்து சாப்பிடணுங்க. இது சாப்பிட்றதுனால மூட்டு வலி, கைகால் வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலி, இது எல்லாத்துக்குமே அருமையான ஒரு நிவாரணம் தரக்கூடியது இந்த வெங்காயமும் தேனுங்க. இதை தொடர்ந்து ஏழு நாளைக்கு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஏழு நாள்லேயே வந்து கைகால் நடுக்கம், உடல் சோர்வு, உடல் பல பலவீனம், மந்தம், இது எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிரும். உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு வந்து சுண்டி இழுக்கும். நைட்டு தூங்க போகும்போது தான் அந்த பிரச்சனை அதிகமாக ஏற்படும். அதனால் தூக்கம் கூட கெட்டு போயிடும். தூக்கம் கெட்டு போச்சுன்னா மறுநாள் நம்ம எந்திக்கும் போது அது எல்லா வேலையுமே கெட்டுரும். ஸோ அதை போக்குறதுக்கு சின்ன வெங்காயத்தை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம், எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகளை கூட இந்த சின்ன வெங்காயத்தும் தேனும் சேர்ந்து நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க, சரியாயிரும். இந்த சின்ன வெங்காயத்தோட தேன் கலந்து சாப்பிடும்போது ஆண்மை சக்தி வந்து பெருகும், விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் கூடும், விந்து கெட்டிப்படும், விந்து நீர்த்து போகுது வந்து தடுக்கும், விரைப்புத்தன்மை அதிகரிக்கும், தாம்பத்திய உறவில் ஆர்வத்தை ஏற்படுத்தும், தாது விருத்தியாகும், உடல் சோர்வை போக்கி நீண்ட நேரம் தாம்பத்திய உறவுக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியது அப்படின்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து ஆண்மை சக்தியை வந்து அதிகரிக்கும். ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை போக்கி ஆண்களுக்கு வந்து ஒரு நல்ல பலத்தையும் நல்ல வீரியத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்குதுங்க. தாராளமாக பயன்படுத்தலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.